நம்ம தூத்துக்குடி மாவட்டம் ஏரல்ல அமைந்திருக்கிற அருள்மிகு சேர்மன் அருணாச்சல சுவாமி திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் அமைந்துள்ளது ஏரல் சேர்மன் அருணாச்சல சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலின் தல வரலாறு. சேர்மன் அருணாச்சல சுவாமிகள் திருச்செந்தூர் அருகிலுள்ள மேலப்புதுக்குடியில் ராமசாமி சிவனணைந்த அம்மையாருக்கு 1880 அக்டோபர் 2இல் அவதரித்தார். இங்கு பிறந்த குமாரசாமி நாடார் ஒரு நாள் தனது ஊருக்கு வந்த முனிவர் ஒருவரை தனது வீட்டிற்கு அழைத்து வந்து பாத பூஜை செய்து விருந்து கொடுத்தார். அப்போது அந்த முனிவர் ஒரு தெய்வீக ஏடு ஒன்றை குமாரசாமியிடம் கொடுத்தார். இந்த ஏட்டை தொடர்ந்து படித்ததன் விளைவாக மந்திரங்கள் சிலவற்றை